ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு கடைசி 15 நாட்களுக்கு என்னங்கிறத பார்க்க போகிறோம். தற்போது மாசி மாதம் பிறந்து மாசி மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாசி மாதத்தில் கடைசி 15 நாட்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பேசுகிறத வந்து குறைத்துக்கணுமா, எல்லா விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணுமா, எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடாதான். மேலும் நிறைய விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் என்று இந்த மாசி மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மாசி மாதத்தில் கடைசி 15 நாட்கள் உங்கள் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத பாருங்கள். உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி புதன் இருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் இந்த மாதம் முழுக்க கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அதுவும் கடைசி 15 நாட்களுக்கு கிரக மாற்றங்கள் வேற இருக்கு. கிரக மாற்றங்கள் ஆங்கில தேதிப்படி சொல்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி 16ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. 21/2/2024 அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. 9/3/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. 13/3/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. 14/3/2024 அன்று செவ்வாய் பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி மாசி மாதம் முடியறதுக்குள்ள இந்த ஆங்கில தேதியில கிரகமாற்றங்கள் வேற இருக்கு. இந்த கிரகமாற்றங்கள் கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் பெற போறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உல்லாசத்திற்கும் கேளிக்கைகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்காத தனுசு ராசியில பிறந்த நீங்க தெய்வ நம்பிக்கை அதிகம் இருக்கிற மாதிரி இந்த மாசி மாதம் நடந்து கொள்ளணும். இந்த மாதம் அது மட்டும் இல்லாமல் மன உறுதி அதிகரிக்கிறதுக்கு தெய்வந்தான் உங்களுக்கு வழி. அதனால தெய்வ நம்பிக்கை அதிகமாக வைத்து கொள்ளணும். சொத்துக்களை அடைவதில் இருந்த தடைகள் நீங்கும். அதனால சொத்துக்கள் விஷயத்துல கவலைப்பட வேண்டாம். உயர்நிலை உள்ளவர்களோடு இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகலாம். அதனால் வாகனங்கள் ஹேண்டில் பண்ணுற விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வம் காட்டி பணத்தை அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் அகலும். ஸோ வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடு மனை வாங்குங்க.
மொத்தத்தில் இந்த மாதம் வந்து கடைசி 15 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்குது, அதே சமயம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணுங்க. அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கலாம். அதுக்குன்னு நீங்கள் கடனுதவி வாங்கி வாங்கி வியாபாரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. புதிய வாடிக்கையாளர்கள் தொடர்பு உங்களுக்கு உண்டாகும். அதே போல் பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும். ஸோ பழைய சிக்கல்கள் தீர்வதில் கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ண பண்ண தான் உங்களுக்கான தாமதங்கள் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியாகும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு உத்தியோகத்தில் தான் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்லணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க தான். திறமையாக செயல்பட்டீங்கன்னா பாராட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ திறமையை காட்டுவதற்கு தயங்காதீங்க. உங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்கோ அந்த திறமையை வெளிப்படையாக காட்டுங்க. அதுக்காக மேல் அதிகாரிகளெல்லாம் வந்து பகைத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அவங்கள பகைச்சிக்காமல் உங்களோட திறமைகள் என்னங்கிறத காட்டி செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது பாராட்டு கிடைக்கும். ஸோ உத்தியோகத்திலேயும் ரொம்ப கவனமாக இந்த மாசி மாதம் இருக்க வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியம். அதே போல் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது எதிர்பாராத விருந்தினருடைய வருகை வந்து இருக்கும். அதனால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக உறவினர்களிடையே இருக்க வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியம். அதே சமயம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே அனுசரித்து செல்வது நல்லது. ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்களிடையே பிரச்சனை அதிகமாக அதிகமாக அது ரொம்பவே பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திடும். ஸோ பார்த்து நடந்துக்குங்க. குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகும். குழந்தைகள் விஷயத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பாருங்கள். அவர்களுக்காக பாடுபடுறதை விட அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுங்க. குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க திட்டமிட்டு செய்யணுங்க. அப்படி திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வந்து தடை ஏற்படும். அதனால் கொஞ்சம் நீங்கள் காரியங்களில் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்பாராத செலவு உண்டாகும். செலவு உண்டாகிறத வந்து பார்த்துக்குங்க. பெண்களுக்கு ஸ்பெஷலாக இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு கூட உடன் பணிபுரியவர்களோடு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாமா. அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இந்த மாதம் இருக்க வேண்டியது அவசியம். எனவே அனுசரித்து எல்லா விஷயங்களுக்கும் செல்வது நல்லது. எதிலும் முழு கவனத்தோடு ஈடுபடணும். அப்படி ஈடுபடும் போது தான் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு கூட எதிர்பார்த்தபடி அப்பதான் வந்து இருக்கும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். ஆனாலும் சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனை ஓரளவு தீரும். அது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். அதே போல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் உண்டு.
எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் வந்து கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களுடைய நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். சூரியனுடைய சஞ்சாரம் கூட ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருத்த நேரிடும். மற்றபடி வேறு எதுவும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பாதிப்பு வந்து ஏற்படாது. மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்வி தொடர்பான விஷயங்களில் தாமதமாக தான் நடக்கும். புதிய நட்புகளும் வந்து கிடைக்கும். ஸோ தாமதம் ஏற்படுது அப்படிங்கிறதுக்காக அதை செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. தொடர்ந்து உங்கள் முயற்சிகளை செய்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வெற்றி வந்து கிடைக்கும். ஆக மொத்தம் மாணவர்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம் தான் மாசி மாதம். இதில் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் அடுத்தவர்கள் கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருக்கணுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பொறுப்பேற்காமல் இருக்கிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு காரியமும் மந்தமாக தான் நடக்குமா, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுமா. எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியது நிறைய இருக்கா. தொழில் வியாபாரம் இதெல்லாம் எதிர்பார்த்த அளவு லாபம் வராவிட்டாலும் சுமாராக வருமா. அதனால் தொழில் வியாபாரத்தில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மூல நட்சத்திரக்கார தனுசு ராசிக்காரங்க பண்ண வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தனுசு ராசிக்காரங்க பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் தொடர்பான செலவு வந்து கூடுமா. மெயினாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறிய வேலைக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கா. குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்லுமா. அப்படி அனுசரித்து சென்றீங்கன்னா பிரச்சனை எதுவும் வராதா. ஸோ பூராட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம் தான் இந்த மாசி மாதம். அதே உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத செலவுகள் உண்டாகுமா. மெயினாக காரிய தாமதம் ஏற்படுமா. இதனால் வீண் கவலை இருக்குமா. பணவரவு அதிகப்படும், அதே நேரத்தில் வீண் செலவு உண்டாகும். ஸோ பணவரவு விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வருமா. அதனால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது உத்திராடத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த மாசி மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு பயங்கர எச்சரிக்கையான மாதமாக இருக்குது. இந்த எச்சரிக்கையான மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சித்தர்களை வணங்கி வரணுமா. அப்படி வணங்கி வந்தீங்கன்னா போட்டிகள் ஓரளவு குறையுமா, மன தெளிவடையுமா, மெயினாக எதிர்பார்ப்பு உங்களுக்கு நிறைவேறுமா. ஸோ பரிகாரமாக இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஏதாவது நீங்கள் முக்கியமாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிழமைகளில் வந்து பண்ணுங்கள். இது உங்களுக்கு இந்த மாதத்துக்கு அதிர்ஷ்ட கிழமை. வியாழன், புதன், வெள்ளி இந்த 3 கிழமையும் அதிர்ஷ்ட கிழமை. இந்த கிழமைகளில் எது பண்ணாலும் தடை இல்லாமல் இருக்கும். அதே போல் அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்க்கும்போது பிப்ரவரியில் 24, 25, 26ன்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்ற தினங்கள் காட்டிலும் இந்த தினங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாசியுடைய கடைசி 15 நாட்கள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த மாசி மாத கடைசி 15 நாட்கள் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.